ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம தை மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா 14/1/2026 புதன்கிழமை பகல் 3:07 இந்த அனுஷ நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது. நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி, வாக்கியப்படி வேறு டைமில் பிறக்குது. ஆனால் அனுஷ நட்சத்திரம் புதன்கிழமை தான். இந்த மாதம் வந்து உங்களுக்கு என்னென்னா பல மாற்றங்கள் இருக்குது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது ஏழரை சனி இருக்குது, இது நமக்கு நல்லா இல்லை அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா இந்த 7.5 வருஷமும் அப்படியே இருக்குமானா அப்படி இருக்காது. ஒவ்வொரு மாதமும் கோச்சாரம், அதாவது கிரகங்களுடைய நிலைகள் மாறுபாடு இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதத்துக்கு தகுந்த பலன்களை நீங்கள் கட்டாயம் அனுபவிப்பீங்க. நல்லது நடந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு வருமானங்கள் வர மாதிரி இருந்தாலும் சரி, குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அப்பப்போ என்ன செஞ்சுக்கணும், அதையும் நீங்கள் அனுபவிச்சுக்கணும். தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தை பிறந்தால் வழி பிறக்கும். எந்த ராசிக்கு பொருந்துதோ இல்லையோ அது உங்களுடைய ராசிக்கு கட்டாயம் பொருந்துதுங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக 10ஆம் இடத்துல எந்த கிரகங்கள்ல திக்பலம் பெறும் அப்படின்னா சூரியன், செவ்வாய். இதில் தை மாதத்துல வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திக்பலம் பெறாரு, உங்களுடைய ராசிக்கு திக்பலம் பெறாரு. அது வந்து என்னன்னா சூரியன் உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக போறாரு. அந்த 5ஆம் அதிபதி யாரு? அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூரியன். சரி, அது கூட சுக்கிரன் இருக்காரு. 2 7 கூடையவர் சுக்கிரன். அப்போ அங்க 10ஆம் இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபலம் பெறுறது, அதாவது திக்பலம் பெற்று உச்சபலம், அதாவது தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். சூரியன், சுக்கிரன், புதன், என்ன எத்தனை கிரகங்கள், செவ்வாய், 4 கிரகங்கள் இருக்கு. அப்போ தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். காசு பணம், அதாவது உங்களுடைய எண்ணங்களை வந்து தொழிலில் குவிச்சுட்டு நல்ல காசு பணம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினச்சா மட்டும் போதும், அத்தனை விஷயமும் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவ்வளோ கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் உங்களுடையதை வந்து எண்ணங்களை வந்து அலைப்பாய விடாதீங்க. சண்டை சச்சரவுகள்லையோ அல்லது தேவையில்லாத விஷயங்கள்லையோ தேடி போகிறது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தொழிலை எப்படி டெவலப் பண்ணலாம், காசு பணம் வருமானம் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சின்னதாக ஒரு சின்ன விஷயத்தை போட்டால் கூட இந்த மாதம் அது உங்களுக்கு நல்லா பெருகிரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் இடத்துல உச்சமாகிறது மட்டும் இல்லை, திக்பலம் அடைகிறாரு. சூரியனும் கூட இருக்காரு, அதுக்கப்புறம் சுக்கிரனும் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் நல்ல மாதமான்னு கேட்டிங்கன்னா தொழில் சூப்பராக நீங்கள் தொடங்கிடலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 6 கூடையவர் வந்து பார்த்திங்கன்னா புதன், அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது என்னென்னா கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ், ஒரு லோன் எடுத்து பேங்க் லோன் வந்து கிடைக்காம இருக்கிறவங்களாம் இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடச்சிரும். டக்குன்னு சாங்ஷன் ஆயிரும், 2 நாளில் சாங்ஷன் ஆயிரும். அப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு பேங்க் லோன் கிடைக்கும். ஆல்ரெடி வந்து கடன் இருக்குது அப்படின்னா நீங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு லோனை போட்டு இந்த கடனை அடைச்சிட்டு வரக்கூடிய வருமானங்கள்லேருந்து நீங்கள் இந்த லோனை மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி தவணை மாதிரி கட்டிட்டு வரலாம். அந்த மாதிரி அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். தொழில் மூலிமா நல்ல வருமானம் உண்டு, நிரந்தரமான வருமானம், நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உறுதியாக உண்டுங்க. சரி, நீங்கள் ஆல்ரெடி தொழில் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பிரான்ச் போடுறது, அடிஷ்னலாக இன்னொரு பக்கம் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக வந்து ஃப்ரான்ச்சைசிஸ் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் உருவாகும். அதை ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதம் தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6 குடைய அதிபதி வந்து புதன். அவர் 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் புதன் செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. ஒரு நல்ல அமைப்பு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அது என்னன்னா 10ஆம் இடத்துல இருந்து பதவி ஸ்தானம் 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது ஒரு நல்ல பதவி, ஒரு நல்ல போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக கடுமையாக உழைச்சதுக்கு ஒரு ப்ரொமோஷன் வராமல் இருந்தால் கூட இந்த டைமில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் உங்களுக்கு. வெளியில் போய் வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணணுன்னாலும் அது உங்களோட இதுதான். அதே தொழில் ரீதியாக நிறைய பயணங்களை மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். புது புது ஆட்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும். அவங்களோட இணைஞ்சு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அது மூலிமா நிறைய விஷயங்களை கற்றுக்கிற மாதிரி. அதாவது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒர்க்குக்கு போகணும் போகணும் அப்படிங்கிற மாதிரியும், அதுலேருந்து நல்ல வருமானம், திடீர்னு ஒரு நல்ல ப்ரொமோஷன்ஸு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஒரு நல்ல இடத்துல போய் உங்களை உட்கார வைப்பாங்க. அதாவது நல்ல ஒரு போஸ்டிங்ஸில் உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரக நிலைகள் அமைச்சு கொடுக்குது. இதுக்கு வந்து நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஏழரை சனி இருக்குது. இந்த ஏழரை சனி அதாவது சந்திராஷ்டமங்களில் இந்த மாதம் பிறக்கிறது. சந்திராஷ்டமத்தில் பிறக்கிறதுனால அனுஷ நட்சத்திரத்தில் தான் இந்த மாதம் பிறக்குது. ஆனால் அது உங்களுக்கு சுபத்துவம் தான். பட் ஆனால் அந்த மாதிரி மன கிளேசங்கள் இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். இதுவே பெரிய பரிகாரம். நீங்கள் வந்து என்னென்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு வெளியில் ஏழரை சனி அப்படின்னு மன விரக்தி ஆகணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து சனி பகவான் அவருடைய வேலையை எப்போ செய்வார் அப்படின்னா சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் பிரதானமாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது அதை பெருசாக நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னும் அவர் நல்லா ஆக்டிவாக இருப்பார். அதெல்லாம் நீ இன்னும் எவ்வளோ கஷ்டம் வேணால் கொடு அப்படின்னு நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரே சரி ஓகே அப்படின்ட்டு ப்ளஸ் பண்ணிட்டு போயிடுவார். சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலங்களை வென்று கர்மாவை வென்று வரக்கூடிய நபர்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ மேச ராசியே வந்து என்னென்னா ஆஞ்சநேயர் வழிபாடை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பகவானே ஏழரை சனியிலேருந்து என்னை காப்பாற்று. உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கட்டாயம் வந்து ஏழரை சனி வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது கிடையாது, கஷ்டங்களை தான் கொடுக்கும். ஆனால் கஷ்டம் உங்களுக்கு புதுசா? இதுதான் என்னுடைய கேள்வி. இல்லை இல்லையா? ஸோ உங்களுக்கு பயப்படும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஆஞ்சநேயரை வந்து ரொம்ப இறுக்கமாக ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிக்கோங்க. அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு சில நேரங்களில் வந்து தாமதமாகலாம். ஆனால் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கட்டாயம் கிடைச்சிரும். கவலையப்பட வேண்டாம். நம்ம வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதக ரீதியாகவோ ஒரு இதாவோ ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள், இது எல்லாமே அவங்களுடைய வேலையை செஞ்சு தான் ஆகும். அதுலேருந்து மாறவே மாறாது அப்படின்னு இருந்தால் நம்ம கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லை, ஜாதகத்தையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இதை வந்து ஏதாவது தடை தாமதங்கள் வந்துச்சுன்னா உங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக போக போக நீங்கள் கட்டாயம் வெற்றி பெற்றுவீங்க. அதனால் எந்த கவலையும் படாதீங்க. சரி, படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னா கட்டாயம் வேலை கிடைச்சிரும். நீங்கள் அதனால் கவலையப்பட வேண்டாம். நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகி போகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் ஒரு புது உத்வேகம் வரும் உங்களுக்கு. ஆனால் முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து கட்டாயம் கைடன்ஸ் பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா சூரியன் 4ஆம் இடத்தை பார்க்குது. பெற்றோர்கள் கட்டாயம் கைடன்ஸ் பண்ணணும். ஏழரை சனி இருக்கனால வந்து சோம்பேறித்தனமோ அல்லது ஞாபக மறதியே இருக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிக்கணும். ஆனால் நல்ல உத்வேகமாக இருப்பாங்க. படித்தாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கக்கூடிய எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்துடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இது மாதிரி பார்ட்னர்ஷிப் போடக்கூடிய விஷயத்தில் கவனங்களோடு இருங்க. புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து உங்களுக்கு தொழிலில் தான் இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் திடீர்னு ஒரு நல்ல செய்தி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஆனால் தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான உங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதனால் வந்து இந்த மாதம் வந்து பொதுவாகவே வந்து தை மாதம் பிறந்துருச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்தது வந்து மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுவோம். ஒரு சிலருக்கு திருமண விஷயங்கள் வரும். ஆனால் தொழிலை கான்சன்ட்ரேட்டாக பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்குங்க. புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இட அதிபதி 10ஆம் இடத்துல தான் இருக்கார். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் கட்டாயம் தேடி வரும். முக்கியமாக இந்த மாதம் நீங்கள் வந்து ஹெல்த் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், மருத்துவ செலவுகள் வரும், கை கால் வலிகள் அல்லது ஏதாவது வந்து மன இறுக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மூணுமே மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வீட்டில் இருந்துட்டு ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு இன்ஸ்டாவில் இன்ஃப்ளூயன்சராக விரும்புகிறீங்க, இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. உங்களுக்கு நல்ல நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது. இதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவர்கிட்ட சண்டை போடுறது, ஆன்லைனில் நம்ம என்ன இதை வாங்கி செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, நம்மளோட ஏர்னிங்ஸை எப்படி மேலும் மேலும் டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா பல லட்சங்களை இந்த மாதமே நீங்கள் சேர்த்திடலாம். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்னா கணவர் இருக்கார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணுறதை விட நீங்களே ஏர்னிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 யானைகள் சேர்ந்தால் எவ்வளோ பலம் வருமோ அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் கரெக்டாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது. வெளியில் போகும்போது வரும்போது கரெக்டான இன்ஃபர்மேஷனை நீங்கள் சொல்லி வீட்டில் வந்து கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் இது ஹஸ்பண்டுக்கிட்டேயும், கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல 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 விஷயங்கள். அதே மாதிரி வந்து நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ ஆல்ரெடி வண்டி வச்சுருந்தீங்கன்னா அதை மாற்றுறதுக்கு உண்டானது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை, அதாவது இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறி மன மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். இந்த காதலிக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து என்னென்னா புதன் வந்து ராகுவோடு சேரும் காலகட்டத்தில் கட்டாயம் ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி வரும். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்துடுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஜாக்பாட் இந்த மாதம். அதாவது நீங்கள் வந்து என்னென்னா ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் பல விஷயங்கள் கைக்கு வந்துடும் உங்களுக்கு. அதாவது ஒரு 1000 ரூபாய் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாயா கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல அமௌண்ட்டை சேர்த்திடலாம். அதை வச்சு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி, வீடு வாங்குறது, இந்த மாதிரி வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வீடு மாற்றங்கள் இருக்குது, புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நல்ல முன்னேற்றங்கள், புது புது வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி மக்கள் மத்தியில் பிரபலியமாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றம். உங்களுக்குன்னு கட்சி தலைமையிடம் பாராட்டி அங்கீகாரம் கொடுப்பாங்க, ஒரு நல்ல போஸ்டிங் கொடுப்பாங்க. உங்களுடைய தலைமையில் உங்களுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. அது மூலிமா நீங்கள் முன்னேற முடியும். மக்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மீடியாவுடைய சப்போர்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்டவங்க ஜெயிக்க முடியுமானா கட்டாயம் ஜெயிக்க முடியும். ஏழரை சனி இருந்தால் தான் பொதுமக்களுடைய எப்போல்லாம் வந்து சனி சந்திரன் தொடர்பு வருதோ அந்த டைமில் தான் பொதுமக்களுடைய ஆதரவு வந்து அபரிதமாக இருக்கும். அதனால் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராக மாறுவீங்க. அது வரலாற்று இடம் பிடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் மாறும். பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Aksara Annamalai YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான பலன்கள். மாத பலன்னு சொல்லும்பொழுது மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள், விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார், வக்கரத்தில் இருக்கார். சிம்மத்தில் கேது. அது தவிர பார்த்தீங்கன்னா அதாவது துலாத்தில் தனுசுல சுக்கிர பகவான், மகரத்தில் 3 கிரகம் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் சனி, ராகு. இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது. அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது 15/1/2026 தேதி அன்றைக்கே சுக்கிரன் வந்து 10ஆம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தேனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு 29/1/2026 அன்றைக்கி போகிறார். மறுபடியும் சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தோம்னா 4 கிரகங்கள் ஆறுது. எப்போ அப்படின்னா அதாவது 7/2/2026 அன்னைக்கு சுக்கிரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போயிடுறார். சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் 4 கிரகங்கள் 7/2/2026லேருந்து இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன், செவ்வாய் இந்த 2 கிரகங்களும் வந்து மகரத்திலேயே ஃபுல் டைமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 15/1/2026 அன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் பண்டிகை, அதாவது உத்தராயண புண்ணிய காலம், அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு 2 பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்கா. அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது. எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உத்தராயணம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடியது. உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். thai matham முதல் நாள் பொங்கல் பண்டிகை, அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது. அதாவது அவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த வாட்டி பார்த்தாலேயானால் துவாதசி அன்னைக்கு வருது.
அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி 15/1/2026 துவாதசி கேட்ட நட்சத்திரம் வேறு வருது. இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தாலேயானால் 9:30லேருந்து 10:30 சுக்கிரஹோரை, சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை. இது வந்து 9:30லேருந்து 10:30 மணி வருது. இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது. குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம். குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்குமேயாயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை 9:30லிருந்து 10:30 மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். நல்லபடியாக இருங்கோ. இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தோம்னா 16ஆம் தேதி பிரதோஷம், காணும் பொங்கல்னு சொல்லுவாள். அது தவிர மாட்டுப் பொங்கல், இது எல்லாம் 16ஆம் தேதியே. அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம், இதெல்லாம் வந்து வருது. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து 25/1/2026 அன்றைக்கி ரத சப்தமி, சூரியன் தேர் சக்கரம் திரும்பக்கூடிய நாள். அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து இது வடக்கிலிருந்து வடகிழக்குக்கு மாறுறார் அவர். இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 26/1/2026 வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதற்கப்புறம் ரிப்பப்ளிக் 1950 வாங்கினது. இப்போ 2026ஆம் வருஷம் வந்துடுத்து. இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம். அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம். 26ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து, அதாவது இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கார்த்தால 9:52லேருந்து 11:22 வரலும் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் புதுசாக மன பூஜை போடுறது, அஸ்திவாரம் தோன்றுறது, அது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது 5 வகையாக பிரிக்கிறார். அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இது ஒரு 1.5 மணி நேர காலகட்டம். 18 18 நிமிஷமாக 5 மணி நேரமாக பிரிக்கிறார். 5 வகையாக பிரிக்கிறார். அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்கள் செய்யக்கூடியது, பிறகு குளிக்கக்கூடிய ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது, பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது. இந்த கடைசி 18 18 36 நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 10:52லேருந்து 11:22 வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது மனைக்கால் நடுறது, அதை அடிகோல் நடுறது, அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது, புதுசாக வந்து கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வருது. அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம். தை அமாவாசையும் பெரிய விசேஷம். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை. 18/1/2026 தை அமாவாசை பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியினரை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும். அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும். புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து 18/1/2024 6ல் வருது. அதற்கு பிறகு பௌர்ணமி என்னைக்கு பார்த்தாலேயானால் பௌர்ணமி 1/2/2026 தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள். தை பௌர்ணமி பார்த்தாலேயானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும். அதாவது ராமலிங்க அடிகளாருடைய தினம் வடலூரில் வந்து பார்த்தாலேயானால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எரியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய, அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர், சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம். அதாவது உணவு தானமாக கொடுக்கறது, சாப்பாடு தானமாக கொடுக்கறது, பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும், யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக சொன்னது. சரி, இந்த மாதம் அதாவது thai matham ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த வருடமோட போடுங்க. உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க. Date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இது வரலாம் போடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை thai matham ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான காலகட்டம் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்க போகிறது. எதனால் அப்படின்னா ராசிநாதன் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று போயிருக்கார். அதாவது செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார், உச்சம் பெற்று போயிருக்கார், சூரியனோடு சேர்ந்திருக்கார். சூரியனும் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம். அதாவது இப்போ பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிநாதனும் சூரியனும் 10ஆம் இடத்துல திக்பலம் பெறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேனால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அரசாங்க முறை பிரச்சனையாக இருந்தாலும் இதெல்லாம் படிப்படியாக போகக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தோம்னா தொழிலில் அதீதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆளுமை மிகவும் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். 3ஆம் இடத்துல குரு, ஆனால் வக்கர குரு. அதனால் உங்களுக்கு வந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. 11ஆம் இடத்துல சனி பகவான் வேறு இருக்கார். அதாவது இந்த 3ஆம் மாதம் வரலும் இருக்கார் அவர். அடுத்த தை மாசி மாத கடைசி வரலும் இருக்கார். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராகுவோடு சேர்ந்திருக்கிறது அதை விட அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். என்ன அப்படின்னா என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்கள் கையில் வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 11ஆம் இடம்ன்றது அவ்வளவு வலுப்பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அதனால் வந்து எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா சூரியன் திக்பலம் பெற்றிருக்கார், ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தலையானால் உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல போயிடுறார். 15ஆம் தேதி அன்றைக்கே வந்து 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போகிறார். அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவாளுக்கும் பெரிய ஏற்றம். 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதில் வந்து செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கு. அதனால் ராசிநாதனே உச்சம் பெற்று போயிருக்கார். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. மூத்த சகோதர சகோதரிகளோட சிறு சிறு பிணக்குகள் இருந்தாலும் வரக்கூடிய லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் மட்டும் பார்த்தோம்னா இந்த இதில் வந்து புதுசாக வீடு வாங்கணும்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. அதாவது எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். தீர்க்கமான சிந்தனை நிச்சயமான பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு குழந்தையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய, அதாவது குழந்தையின் மூலியமாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். அது தவிர சொந்த தொழில் பண்ணுறவாளும் சரி, பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவாளுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலை வாய்ப்பில் இருக்கிறவா, அதாவது ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறவாளுக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு என்றைக்கு வருது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 15/1/2026, அதாவது தை 1ஆம் தேதி என்றைக்கு வருது, அதே மாதிரி மாத கடைசியில், அதாவது 10, 11, 12 ரெண்டாம் மாதம், அதாவது பிப்ரவரி 10, 11, 12 2026 இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்போ கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோசாலையில் அகத்திக்கீரை கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு, உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். நீங்கள் இந்த மாதம் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டிட்டு வாங்க. மஞ்சள் கலர் துணி வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். துவரம் பருப்பு தானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக வந்து சேரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.